Tamil Kural நேயர்களுக்கு வணக்கம். மூத்த பத்திரிகையாளர் திரு Tharasu shyam அவர்களோட இணைஞ்சிருக்கோம். வணக்கம் சார்.
சத்யராஜ் வணக்கம்.
தவெகவை பொறுத்த வரைக்கும் விஜய், பிரசாந்த் கிஷோர், அது மட்டும் இல்லாம வந்து ஏற்கனவே விசிகால இருந்து போன முக்கியமான ஒரு வியூக வகுப்பாளர்னு சொல்றாங்க. ஏற்கனவே ஜான் ஆரோக்கியசாமி அங்க இருக்காங்கிறாங்க. ஒரு வியூக வகுப்பாளர்களுடைய ஒரு கூட்டமைப்பாவே வந்து தவெக இருக்கே, இதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
எனக்கு வியூக வகுப்பாளர்கள் வியூக வேளாளர்கள் பேரெல்லாம் நம்பிக்கை கிடையாது. அது ஏன்னா நம்ம ஒரு டீ கடையில 1000 பிரசாந்த் கிஷோர், 1000 ஜான் ஆரோக்கியசாமி, 1000 ஆதவ் அர்ஜுன் எல்லா ஊர்லயும் கிடைப்பாங்க. மொத்தத்துல இருக்க, ஆமா, தமிழ்நாட்டுல இருக்க கிராமங்கள் எல்லாம் கூட்டினீங்கன்னா 3.25 லட்சம் பல லட்சம் வியூக வகுப்பாளர்கள் நம்ம தேர்த்தி எடுத்துலாம். ட்ரம்ப் வரைக்கும் வியூகம் கொடுத்துருவாங்க இவங்க. ட்ரம்ப் ஜெயிப்பதற்கு என்ன வழி, ட்ரம்ப் தோப்பதுக்கு என்ன வழின்னா அது அப்புறம் அதுக்கு பிறகு அதை உட்காந்து பேசிட்டு இருப்பாங்க.
சரி.
இது இயல்புங்க. அப்ப இவங்க என்ன வியூகம் வகுக்க முடியும்னா ஒரு வியூகமும் வகுக்க முடியாது. அப்புறம் ஏன் அப்படின்னா இவங்களுக்கு ஒரு லாபம் இருக்கு. இந்த வியூகவியலாளர்களுக்கு ஒரு பெரிய லாபம் இருக்கு. என்ன லாபம்னா டேட்டா மைனிங். இப்ப நீங்க உதாரணமா பிரசாந்த் கிஷோர் திமுக 2021 ஒர்க் பண்ணாரு. கீழே இருக்கிற கட்சிக்காரன் வரைக்கும் அவன்கிட்ட இருக்கிற எல்லா டேட்டாவையும் கொண்டு போய் அவர்கிட்ட கொடுத்தான். அவன் கட்சி தலைமைக்கு பயப்படுறதை விட பிரசாந்த் கிஷோர் ஐபேக்கு பயந்தான். நம்மளை பத்தி யாராவது போட்டு கொடுத்துருவாங்க, எனக்கு சீட்டு கிடைக்கிற மாதிரி இருக்கு. நம்ம நண்பர்களே சொல்லுவாங்க, சீட்டு கிடைக்கிற மாதிரி இருக்குங்க, இந்த ஐபேக்காரங்க தான் ஒரு ஏதாவது சொல்லி கெடுத்துருவாங்களோன்னு பயமா இருக்கு, அவங்க கேட்கறதெல்லாம் கொடுக்க சொல்லிட்டாமாங்க. இருக்கிற டேட்டா எல்லாம் 30 வருஷம் டேட்டாவையும் கொண்டு போய் அவன் ஊர்ல கஷ்டப்பட்டு சேகரிச்சு வச்சிருப்பாங்க. ஒரு ஊர்ல ஒரு தொகுதியில அவனுக்கு பெரிய அனுபவம், 25-30 வருஷமா அவனுக்கு அந்த தொகுதியை பத்தி தெரியும்.
ஆமா
அதை பூரா கொண்டு போய் நிறுவனங்கள்ட்ட கொடுப்பான். இந்த நிறுவனம் திமுகவோட 2021 தேர்தலுக்கு மட்டுமா அதை பயன்படுத்தியிருக்கோம். அவன் சோப்பு கம்பெனிக்கு, சீப்பு கம்பெனிக்கு, ஷாம்பு கம்பெனிக்கெல்லாம் அவன் தனியா விளம்பரம் எடுக்கான். திமுக 100 கோடி கொடுத்தா அங்க 400 கோடி அதுல கிடைக்கும்.
ஆமா.
நோகாம வந்து இந்த டேட்டா அதுக்கு பயன்படுது. அப்ப லாபம் வந்து யாருக்கு? வியூகவியலாளருக்கு தான் லாபம் எப்பவுமே. சரி, நம்ம ஒரு 100 கோடி கொடுத்து ஒருத்தர் புக் பண்ணிட்டோம், நம்ம தோத்தா 100 கோடி திருப்பி கொடுப்பாரா? ஓ வியூகத்தால தானே நான் தோத்தேன் அப்படின்னு நீங்க சொன்னீங்கன்னா சுனிலோ ஜான் ஆரோக்கியசாமியோ இல்ல யாரோ ஒருத்தர் எக்ஸ் ஒய் ரூபாயே திருப்பி கொடுப்பாரா? ரிட்டர்ன் பேக் உண்டா? வாரண்டி இருக்கா? கேரண்டி இருக்கா? ஒரு கேள்வியும் கிடையாது. இது எப்போ, இது சமீப காலமா இது வந்து ட்ரெண்டுங்க. எப்போ வந்து ஃபேஸ்புக் இந்த டிஜிட்டல் மீடியா வந்ததோ அப்போ டெக்னிக்கலா வந்தாங்க. டெக்னிக்கலா இன்னைக்கு தேவையில்லை. ஏன்னா எல்லா கட்சியும் ஐடி செல் வச்சு நல்லா டெவலப் ஆகி இருக்காங்க. ஐடி செல் இருக்கவங்க எல்லாமே நல்ல டெவலப்டா இருக்காங்க. அவங்க லோக்கலா அவங்க கட்சிக்காரங்க சொல்றதை கேட்டாலே போதுங்க. அது இலவசமா கிடைக்கிற ஆலோசனை, கலைஞர் மாதிரி துட்டு கொடுக்க வேண்டாம். 100 கோடி ரூபாயை கொட்டி கொடுக்குறாங்க. அந்த 100 ரூபாயை வச்சு அவன் 1000 கோடி ரூபாய் சம்பாதிக்கிறான். விஜயிடம் போனார் பிரசாந்த் கிஷோர் செய்தி, விஜய்க்கு கௌரவ ஆலோசகர் செய்தி. பிரசாந்த் கிஷோர் அங்க என்ன பேசுவாரு? ராஜஸ்தான்ல ஒரு கம்பெனியில, தமிழ்நாட்டுல மாபெரும் சூப்பர் ஸ்டாருங்க விஜய், அவருக்கே நான் தான் ஆலோசகர். அப்ப அவர் மெரிட் எங்க கூடுது? பீகார்லயோ ராஜஸ்தான்லயோ இல்ல மத்திய பிரதேசத்துலயோ இருக்கிற ஒரு சோப்பு கம்பெனிலயோ சீப்பு கம்பெனிலயோ கூடுது.
ஸோ அவங்களுக்கு டபுள் லாபம். நம்ம ஆளுங்க வந்து அது தெரியாம ஏதோ வடநாட்டுல இருந்து ஒருத்தர் வந்தாருன்னா அவர் ஏதோ பெரிய அறிவாளி, எப்படி தெரியும் அவருக்கு? நமக்கே வந்துங்க மத்திய பிரதேசோட இன்டீரியர் கிராமம் தெரியுமா?
தெரியாது.
பேப்பர்ல செய்தி பேசுவோம், இதுல யூடியூப் சேனல்களில் பேசலாம், டிவி சேனல்களில் டெல்லி அரசியலை அனலைஸ் பண்ணலாம். 70 தொகுதிகளில் 35 தொகுதி ஜெயிக்க முடியும் இப்படி சொல்லலாம். 70 தொகுதி பேரை சொல்ல முடியுமா? தலைநகர் தானே, இந்தியாவோட தலைநகர் தானே. தமிழ்நாட்டில் இருக்கிற மாபெரும் பத்திரிகையாளர்கள் என்னையும் சேர்த்தா நான் சொல்றேன், 70 தொகுதி பேரை எப்படி சொல்ல வாய்ப்பு இல்லைங்க அதெல்லாம்.
வாய்ப்பில்லை.
தமிழ்நாட்டில் இருக்க 234 தொகுதி இதை வந்து ஒரு 40 வருஷம் 35 வருஷம் அனுபவத்துக்கு பிறகு ஓரளவுக்கு கணிக்கலாம். அதுவும் பல கணிப்புகள் ஃபெயிலியர் ஆகும். அப்ப எங்க இருந்தோ வர்ற வியூகவியலாளர்கள் இங்க வந்து என்ன செய்ய முடியும்? ஒன்னும் செய்ய முடியாது. ட்ரெண்டு அங்காடியில ஒரு அரசியல் அங்காடியில புதுக்கடை திறக்குதா, இந்த புதுக்கடைக்கு ஏதாவது ஒரு வகையில ஒரு மாலை தேவைப்படுது, அந்த மாலையாக இவர்கள் பயன்படுத்துகிறார்கள். ஆனா அந்த மாலையை பயன்படுத்தி அவங்க சம்பாதிக்கிறாங்க.
இதுல குறிப்பா வந்து விஜய் பொறுத்தவரைக்கும் நேத்து கூட பிரேமலதா சொல்லியிருந்தாங்க, விஜய் வந்து எங்க வீட்டு பிள்ளை, ஆனா வந்து பத்திரிகையாளர்களையும் மக்களையும் சந்திக்க மாட்டேங்கிறாரு அப்படிங்கிறாங்க. இது வழக்கமா விஜய் மேல சொல்லப்படக்கூடிய ஒரு முக்கியமான ஒரு குற்றச்சாட்டா இருக்கு. கட்சியை உருவாக்கிட்டாங்க, டிக்ளேர் பண்ணிட்டாங்க, ஒரு வருஷம் ஆயிடுச்சு. இப்ப நீங்க திராவிட கட்சிகளுக்கு ஒரு மரபு இருக்கு, அவங்க வந்து ஒரு ஆண்டு விழா, ஒரு ஆண்டு மலர், இது மட்டும் இல்லாம புதுசாக கிளை துவக்கம், கிளை கொடியேற்றம், இது மாதிரி ஒரு பெரிய ஸ்ட்ரக்சர் தான் ஒர்க் அவுட் ஆகும். ஆனா விஜய்கிட்ட தாவேக்காட்ட இந்த ஸ்ட்ரக்சரே இல்லையே, வெறும் இமேஜ் மட்டும் போதும் அப்படின்னு நினைக்கிறாரா? பத்திரிகையாளர் சந்திக்க மாட்டேங்கிறாரு, மக்களை சந்திக்க மாட்டேங்கிறாரு, கிளைக்கு பார்க்க மாட்டேங்கிறாரு. இது என்ன கால்குலேஷன்ஸ்ல இது போகும் சார்?
எனக்கு தெரிஞ்சுங்க, விஜயகாந்த் முதல்ல இருந்தே அவர் வந்து மக்களுக்கு அணுக்கமா இருந்தார். நீங்க அந்த காலத்துல விஜயகாந்த் ஒரு பத்திரிகையாளர்களுக்கே உடம்பு சரியில்லை அப்படின்னா விஜயகாந்த் ஹெல்ப் பண்ணுவாரு.
ஆமா
ஒரு மெடிக்கல் மருந்து வேணும்னு விஜயகாந்த் வீட்டுக்கு போகலாம். அது எம்ஜிஆர் பாலிடிக்ஸ் அவர் கடைபிடிச்சாரு. அவர் வேற. விஜய் வந்து அப்படி வரவே இல்லை, முதல்ல இருந்தே வரல. நெகட்டிவ் கேரக்டர் எடுத்து செய்யவே மாட்டார் எம்ஜிஆர். விஜய் செய்வார். அவர் ஒரு திரைப்பட நட்சத்திரம், நம்ம படம் ஓடணும், அதுக்கு என்ன வேணாலும் பண்ணலாம். இது வேற பாணி. அது அரசியலுக்கு சூட் ஆகுமானா சூட் ஆகாது. ஏன்னா அரசியல் வந்து அன்றாட அன்றாடம் வந்து மக்களை சந்திக்க வேண்டிய பணி. காலையில வந்து கட்சிக்காரன் வீட்டுக்கு கதவை தட்டினான்னா அவனுக்காக டீ காபி ரெடியா இருக்கணும். சாதாரண அரசியல்வாதிக்கும் அதுதான், தலைநகர் அரசியல்வாதிக்கும் அதுதான். வீட்டை சுத்தி கூட்டம் இருக்கணுங்க. ஜன்னலை திறந்து பார்த்தா 10 பேர் வெளியில நிக்கணுங்க. நம்ம ஆபீஸ்க்கு வெளியில ஒரு டீ கடை இருக்கணும். அந்த டீ கடையில வியாபாரம் நடக்கணும். அதுதான் உண்மையான கட்சி ஆபீஸ். கட்சி அப்படியே ஏங்க நீங்க அதிமுக ஆபீஸ்க்கு வெளியில போங்க, வரிசையா டீ கடையா இருக்கும்.
ஆமா,
பேட்ஜ் எல்லாம் வச்சு வித்துக்கிட்டே இருப்பாங்க. ஊர்ல இருந்து வரும்போது பேட்ஜை மறந்துட்டு வந்திருப்பான். டக்குன்னு வாங்கி ஒரு எம்ஜிஆர் பேட்ஜை, ஒரு ஜெயலலிதா பேட்ஜை குத்திட்டு தான் உள்ள போவான். சுறுசுறுப்பா வியாபாரம் நடந்துட்டு இருக்கும். டீ, வடை, பஜ்ஜி. ஓபிஎஸ்ஏ முதலமைச்சர்னு அறிவிச்சிட்டாங்க. ஜெயா டிவியில நானும் சுதாங்கனும் நிகழ்ச்சி. ஜெயலலிதாமா சுப்ரீம் கோர்ட்ல பதவி போயிருச்சு. யாரு முதலமைச்சர், யாரு முதலமைச்சர்னா பல பேரை பல பேர்களை சொல்றாங்க. ஓ பன்னீர்செல்வம் அப்படின்னு அறிவிப்பு வருது. போயஸ் கார்டனுக்கு அடுத்தாப்புல அனெக்ஸ் பில்டிங்ல தாங்க அப்போ ஜெயா டிவி இருக்கும். அங்கிருந்து எட்டி பார்த்தாலே தெரியும் உள்ள.
ஓ பன்னீர்செல்வமா யாருங்கன்னா கட்சிக்காரனுக்கே தெரியல. ஓ பன்னீர்செல்வம் எங்க அப்படின்னா எழுத்தாப்புல இருக்க டீ கடையில வடபஜ்ஜி சாப்பிட்டுட்டு இருக்காருங்க. நாங்க நிஜமாவே அங்க போய் கூப்பிட்டு வந்து நீங்க தாங்க முதலமைச்சர்னாங்க. படமே இல்லை. அவர் பர்ஸ்ல இருந்த படம் ஓ பன்னீர்செல்வம் இந்த பர்சுக்குள்ள வச்சிருப்போம் பாத்தீங்களா, அந்த படத்தை தான் எங்களுக்கு கொடுத்தே விட்டாங்க. அதான் நாங்க ஜெயா டிவிலே போட்டோம். இதுதான் வரலாறு, 2001 வரலாறு. அப்ப டீ கடைன்னு ஒண்ணு இருந்ததுனாலதான் ஓ பன்னீர்செல்வத்தை கண்டுபிடிக்க முடிஞ்சது. அது கூட முடிஞ்சிருக்காது. அதாவது அதுக்கு பிறகு அவர் பல முன்னேற்றங்கள் அடைஞ்சிருப்பாரு. அதெல்லாம் நான் குறைச்செல்லாம் மதிப்பிடலை. ஆனா கட்சி இப்படிதாங்க இருக்கணும், வெகு ஜன ரஞ்சகமா இருக்கணும். எம்ஜிஆர் வந்து அவ்வளவு ஆக்டிவா சினிமா ஸ்டாரா இருக்கும்போது கூட நீங்க அவங்க ஆபீஸ்க்கு போகும்போது வெளியில ஒரு சின்ன மேடை மாதிரி இருக்கும், அதெல்லாம் அடிச்சிட்டாங்க. அதுல பாத்தீங்கன்னா இந்த வாழ்விழந்த நடிகர்கள், அப்புறம் வந்து நடிகர் சங்கத்துல இருந்து ஓய்வு பெற்றவங்க, வழி இல்லாதவங்க எல்லாம் வரிசையா உட்காந்துருப்பாங்க. இவர் வருவாரு ஏதாவது உதவி வாங்கலான்னு 30-40 பேரை பார்க்கலாங்க. போனா அவங்க இவரு கார்ல வந்து இறங்கினாருன்னா அவர்கிட்ட ஏதாவது கேட்பாங்க, அவர் முடிஞ்சதை அவர் கொடுத்துருவாரு. இல்ல அதுக்காகவே கூட அவர் பணம் வச்சிருப்பாரு. மாம்பழ ஆபீஸ்லயும் வெளியில அப்படி கியூ நிற்கும். என்னன்னா தலைவரை எப்பனாலும் பார்க்கலாம், அவர் ஏதாவது உதவி செய்வாருன்னு நம்பிக்கையோட ஒரு செட் வருவாங்க. நம்ம உதவி கேட்டு போக மாட்டோம். ஆனா அவங்கள பார்க்கும்போது நமக்கு மகிழ்ச்சியா இருக்கும். பரவாயில்லைங்க, இவ்வளவு அணுக்கமா இருக்காரு, இவ்வளவு பெரிய ஸ்டாரு. அப்படி நீங்க 65 70க்குள்ள எவ்வளவு பெரிய ஸ்டாரா இருந்திருப்பாரு,
ஆமா.
அணுக்கமா இருக்கு, ஏன் பார்க்க முடியுது. இதுதான் இயல்பான சுபாவம். உங்களுக்கு ஒண்ணு தெரியுமா, 77ல அவர் முதலமைச்சர் ஆகும்போது அவர் ரூமுக்கு ஏசியே கிடையாது. முதலமைச்சர் ரூமுக்கு, சிஎம் ரூமுக்கு பூட்டும் கிடையாது. திடீர்னு 78 79 வாக்குல யாரோ கொஞ்சம் மனநலம் சரியில்லாத ஒருத்தர் சிஎம் ரூமுக்குள்ள போய் உட்கார்ந்துட்டாரு கோட்டையில. பெரும்பாடா போச்சு. அவரை பிறகு வெளியில அனுப்பி அதுக்கு பிறகு அந்த ரூமுக்கு பூட்டு போட்டு ஏசி போட்டு 3 வருஷம் கழிச்சு நம்ம தான் போட்டாங்க. என்னன்னா அவ்வளவு சிம்பிளா தான் இருந்தாங்க தலைவர்கள். கலைஞருமே நீங்க எப்படாலும் பார்க்கலாம். நம்மள பாக்குறதே காலையில 4:30க்கு வந்துறியாம்பாரு. நம்ம எந்திரிச்சு வெண்ணி வச்சு சேவ் பண்ணிட்டு காலையில போகணும். 4:30 போனா அவர் ஃப்ரெஷ்ஷா உட்காந்துருப்பாரு. எல்லா பேப்பரையும் படிச்சு முடிச்சுட்டு அப்புறம் என்னையா விஷயம் அண்ணா, உங்களுக்கு என்னென்ன விஷயம் இருக்கு உங்களுக்கு தெரியாதாண்ணே? எனக்கு தெரியாதுங்கிறதுனாலதான் அவங்க கூப்பிட்டு கேட்கிறேன் பாரு. அப்படியே கேட்டே வருவாரு. அப்புறம் நம்ம என்ன சொன்னோமோ அது கிராஸ் வெரிஃபிகேஷன் இன்னொருத்தர் வச்சிருப்பாரு. குறைஞ்சபட்சம் ஒரு 15-20 பத்திரிகையாளர்கள் டெய்லி அதிகாலையில போன் அடிச்சாருன்னா கலைஞர் தான் ஷூரா நம்பி எடுக்கலாம். செல்போன் கிடையாது, வெறும் டயல் போன் தான். அடிச்சாலே அவர் தான். அப்படி இருந்தா தான் நீங்க வந்து அன்றாடம் அன்றாடம் அந்த அப்டேஷன் தெரியும். ரஜினி கூட அவருக்கு தெரிய நெருக்கமான ஒரு 10 பேரை வச்சிருந்து அப்டேஷன் கேட்பாருன்னு சொல்லுவாங்க. பலரும் அப்படித்தான் வச்சிருப்பாங்க. விஜய் கூட வச்சிருக்கலாம். ஆனா சிக்கல் என்ன அப்படின்னா அவரோட சுவாபத்திலே பாடி லாங்குவேஜ்லயே ஒரு இறுக்கம் இருக்கு. அரசியல்வாதிக்கு ரொம்ப முக்கியம் எது தெரியுமா? பாடி லாங்குவேஜ் தான். அது கூளை கும்பிடுன்னு சொல்லுவாங்க. ஆனா அந்த கும்பிடு அவசியம். ரொம்ப பணிவா இருக்கிற மாதிரி இருக்கிறோமோ இல்லையோ காட்டிக்கணும்ல.
இல்ல நான் மாறுபட்டவன், நான் இப்படிதான் இருப்பேன் அப்படின்னா மக்கள் வந்து வேற மாதிரி நினைப்பாங்க.
இப்ப என்ன நினைக்கிறாங்க அப்படின்னா, இன்னைக்கு இருக்கக்கூடிய பாஜகவா இருந்தாலும் சரி, அது மட்டும் இல்லாம நாம் தமிழரா இருக்கட்டும், இல்ல நீங்க வந்து இவங்க தவெக எல்லாமே சோசியல் மீடியா இருக்கு, இளைஞர்கள் எங்களோட இருக்காங்க, நாங்க சோசியல் மீடியால பேசுறோம், எங்க பேச்சை விரும்புறாங்க, எங்களுக்கு கட்சி கட்டுமானத்தை தாண்டி ஓட்டு வருது. என்ன சொல்றாங்கன்னா, சில இடத்துல கட்சி அமைப்புகளே இல்லை, ஆனா இந்த கட்சிக்கு ஓட்டு விழுது அப்படின்னு சில கட்சிகளை சொல்றாங்க. RSS பத்தி எழுதும்போது கூட பாஜக வந்ததுக்கு பிறகு RSS கட்டுமானங்கள்ல நிறைய சிதைவு ஏற்பட்டுருச்சு கிரவுண்ட் லெவல்ல, ஆனா மோடிக்கு ஓட்டு வருது அப்படின்னு சொல்றாங்க. இப்போ இடையில இருக்கக்கூடிய கட்சி கட்டுமானம் இதெல்லாம் தாண்டி ஒரு இமேஜை வச்சே ஓட்டு வாங்கிட முடியும்னு உறுதியா நம்புறாங்களா? அது களத்துல அது ஒர்க் அவுட் ஆயிட்டு இருக்கிற மாதிரி தெரியுதே சார். அது
எனக்கு அப்படி தெரியலங்க. ஏன்னா இளைஞர்கள் கட்சியா தான் திமுக 49 வந்துச்சு. முதல் எம்எல்ஏ ஜெயிக்கிறதுக்கு 1957 ஆச்சுங்க. 8 வருஷம் ஆச்சு.
ஓ,
ஆமா, 8 இயர்ஸ். அப்புறம் 50 எம்எல்ஏ வர்றதுக்கு 62, 49ல இருந்து 62 பயணம்.
அதுதான்
67 ஆட்சியை பிடிச்சது. அதுவும் கூட்டணியோட தான்.
ஆட்சி பிடிக்கிறாங்க.
கூட்டணி இல்லாம ஆட்சி பிடிச்சிருக்க முடியாது. காங்கிரஸுக்கும் திமுகவுக்குமான வாக்கு வித்தியாசத்துல காங்கிரஸ் கூட 67 தேர்தலில். திமுக கூட்டணிக்கு தான் வாக்கு கூட, திமுகவுக்கு வாக்கு காங்கிரஸோட கம்மி. அது அண்ணாவோட சாமர்த்தியமான ஒரு கூட்டணிங்க. அப்படியெல்லாம் சொல்ல முடியாதுங்க. இன்னும் சொல்ல போனால் ரொம்ப அடிக்கடி மாற்று சிந்தனைகளோட இயங்குறது இளைய தலைமுறை தான். இளைய தலைமுறை இன்னைக்கு ஒருத்தர் ஆதரிக்குங்க, நாளைக்கு வந்து அவர் வேண்டான்னு புறந்தள்ளும். அதுக்கெல்லாம் காரணமே கிடையாது. அடிப்படை கட்டுமானம் அப்படி இல்லைங்க. அதனாலதான் அது அடிப்படை கட்டுமானம். பெர்மனண்டா அந்த பேஸ் இருக்கும். திமுக எத்தனை இடத்துல தோத்துருக்குங்க, எத்தனை டெபாசிட் போயிருக்கு, இன்னும் கட்சி ஆட்சியில இருக்கா இல்லையா?
ஆமா இருக்கு.
அதிமுக எத்தனை இடத்துல தோத்துருக்கு, எத்தனை இடத்துல அது போயிருக்கு, ஆனா இன்னமும் கட்சி இருக்கா இல்லையா? அப்படித்தான் அடிப்படை கட்டுமானம் இல்லாம என்னங்க பண்ண முடியும்? கட்சி வந்து கண்டிப்பாக இடுப்பில் கட்டி இருக்கிற வேஷ்டி, ஆட்சி துண்டு, வேஷ்டி முக்கியம். இது சொன்னது அண்ணா, இதுதான் உண்மை.
ரொம்ப விரிவா எடுத்துக்காட்டோட சில விஷயங்களை ரொம்ப தெளிவா சொன்னீங்க சார். உங்களுடைய நேரத்துக்கும் கருத்துக்கும் ரொம்ப நன்றி சார்.